அன்புடையீர், நமது ஊர் விஜயச்சம்பாடு ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது ஊர் அருள்மிகு கைலாச வனபதி ஈஸ்வரர் சிவாலயத்தில் வரும் சனிக்கிழமையன்று சனி பெயர்ச்சி யாகம் நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து நமது ஊர் பக்த கோடிகள் அனைவரும் அந்த யாகத்தில் கலந்து கொண்டு ஐயனின் அருள் பெற்று செல்லுமாறு வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். இந்த யாக பூஜையில் கலந்து கொள்ளும் அனைவருக்குமே நமது கைலாச வனபதி ஈஸ்வரர் அருள் நிச்சயமாக கிடைக்கும். மேலும் இந்த யாகத்தின் பலனானது நமது ஜாதகங்களில் ஏதேனும் குறைபாடுகள் இருந்தால் இந்த யாகத்தின் மூலம் அந்த பிரச்சனை தீர்ந்துவிடும். என் இந்த ஆலயத்தோட சிறப்பம்சம் என்னென்னா, கன்னி மூலையில் விநாயகர் அமர்ந்திருக்கிறாரு. அவருக்கு பின்னாடியே ஒரு பனைமரமும் எழுந்திருக்கு. அதே போல் நமது திருச்செந்தூர் முருகன் அவரும் அவருக்கு விநாயகருக்கு பக்கத்திலே அமர்ந்திருக்கிறாரு. இந்த ஹனுமன் சிலையானது ஹனுமன் ஜெயந்தி அன்று பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அன்றே ஹனுமன் வடிவிலான குரங்கு ஒன்று பிரசாதத்தை எடுத்து சாப்பிட்டு சென்ற காட்சி எங்களுக்கு ஆச்சரியத்தையும் அதிசயத்தையும் ஏற்படுத்தியது. இந்த ஆலயம் இயற்கை வளம் கொஞ்சும் இடத்தில் அமைந்துள்ளதால் இங்கே வரும் பக்த கோடிகள் அனைவருக்கும் மன அமைதி, நிம்மதி நிச்சயம் கிடைக்கும். இப்போ நம்ம பார்க்குறது ஸ்வர்ண ஆக ஆகர்ஷண பைரவர். இவரை வணங்குறதால என்ன பலன் அப்படின்னா, வறுமை நீங்கி செல்வம் அனைவருக்கும் செழித்து ஓங்கும். இந்த கோவில் உருவாகுவதற்கு காரணம் ஒரு சித்தர் உபயோகப்படுத்தியிருந்த வாசிதண்டம், அவர் திருக்கரங்களால் எழுதப்பட்ட ஓலைச்சுவடி, அவர் கொடுத்த லிங்கம்தான் இப்போ கோவிலுக்கு மேலே பிரதிஷ்டை செய்யப்பட்டு நமக்கு வந்து வனபதி ஈஸ்வரராக நமக்கு வந்து காட்சியளிக்கிறாரு. அதனால் இது முழுக்க முழுக்க உண்மை. அந்த ஓலைச்சுவடியை நீங்களே ஒரு முறை பார்த்துக்கோங்க.
சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே.